ஆண் பெண் விகிதாச்சாரத்தை எடுத்தால் ஆண் மக்களை விட பெண் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கிறது. கல்வியில் பெண் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இதை மோடி பார்க்கிறார். அந்த இடத்தில் ஒரு இங்கே இருப்பது போல, தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் இருப்பது போல, கருவில் பெண் இருக்கிறாள் என்று தெரிந்தாலே கருவை அழித்து விடுகிற சூழல் இன்று இருப்பதைப் போல அன்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் இருந்ததை மோடி பார்க்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு பெண் குழந்தை ஒரு கிராமத்தில் பிறந்தால் அந்த கிராமமே கூடி குதூகலத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும், அதை ஒரு திருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். எந்த கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த குழந்தை அல்ல, அந்த கிராமமே ஈண்டெடுத்த ஒரு திருமகள் என்று போற்ற வேண்டும் என்கிற புரிதலை, பெண்ணின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார். இங்கே எப்படி ஜெயலலிதா அவர்கள் ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் பார்த்து பார்த்து சில நல்லனவற்றை செய்தாரோ, பெண்மக்கள் அத்துணை பேரும் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக 3 மைல் தூரம் 5 மைல் தூரம் இருக்கக்கூடிய பள்ளிக்கு எப்படி கிராமங்களிலே இருந்து செல்லுவார்கள் என்று சிந்தித்து அவர்களுக்கெல்லாம் இலவசமான, இலவசம் என்று சொல்வது கூட சரியல்ல என்று நினைத்து விலையில்லா மிதிவண்டி என்ற ஒன்றை கொடுத்தார். அந்த மிதிவண்டியின் மூலம் வேகமாக சென்று பிள்ளைகள் பள்ளியை சேரக்கூடிய சூழலை உருவாக்கினார். லேப்டாப் என்பது ஒரு ஏழை குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சாத்தியமற்ற கனவு. ஒரு கிராமத்தில் கூரை குடிசையின் கீழே பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை கல்வியை கற்கக்கூடிய சூழலில் பள்ளிக்கு செல்வதே பெரிது என்கிற நிலையில் அதற்கு ஒரு லேப்டாப் வாங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோரால் தர முடியாது. இதையெல்லாம் யோசித்த ஜெயலலிதா எல்லோருக்கும் லேப்டாப்பை கொடுப்பதன் மூலம் ஒரு கல்வியை புரட்சியை உருவாக்கினார். அதே போன்றுதான் மோடி அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பெண் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இலவசமாக மிதிவண்டிகளை கொடுத்திருக்கிறார். அந்த இலவச மிதிவண்டிகளை பெற்றதற்கு பிறகு பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கருவிலேயே சிதைக்கக்கூடிய அந்த காரியத்திலே இருந்து பெண் மக்கள் விடுபடுவதற்காக ஒரு ஒரு குழந்தை பெண்ணாக பிறந்தாலும் அதை ஒரு கிராம திருவிழாவாக மாற்றக்கூடிய மனோநிலை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிகாரத்திற்கு பெண் மக்கள் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். கார்கில் போரில் ஒரு மனிதன் வீரமரணம் எய்துகிறார். சுக்பீர் யாதவ் என்று நினைக்கிறேன் அந்த புத்தகத்தில். அந்த யாதவ் இறந்து விடுகிறார். அவருடைய மனைவி சுதா, இந்த சுதா யாதவை தேடி பிடிக்கிறார் மோடி.
ஒரு பெண் வீட்டிற்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது. சமையல் அறைக்கும் பள்ளி அறைக்கும் மட்டும்தான் பெண் என்கிற நிலை இல்லை. எனவே பெண் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். சமூகம் சார்ந்த, பொருளியல் சார்ந்த, அரசியல் சார்ந்த மாற்றங்களை நோக்கி பெண்ணினம் நடைபோட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மோடி அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு நீங்கள் தான் வேட்பாளராக பொது தேர்தல் நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பெண் மறுக்கிறார். அந்த சுதா யாதவ் என்பவர் மறுக்கிறார். மறுத்த பெண்ணை வற்புறுத்தி நிற்க வைத்து அந்த பெண்ணை வெற்றி பெறச் செய்து அதிகாரத்தை நோக்கி கொண்டு வந்து சேர்த்த புரட்சியாளனாகத்தான் மோடி இருக்கிறார். இப்படி அங்கிருந்து இங்கு வரை நீங்கள் பெண் மக்களுக்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் ஒரு பக்கம் பார்க்கிற பொழுது வியப்பாக இருக்கிறது நமக்கு. அதே போன்றுதான் எனக்கு கவர்ந்தது. நான் அந்த புத்தகத்தில் ஒரு தேர்வுக்கு படிப்பதை போல படித்து குறிப்பு எடுத்தேன். நான் பொதுவாக குறிப்புகள் எடுத்து பேசுகிற வழக்கம் கிடையாது. 3 மணி நேரம் பேசினாலும் நானாக பேசிக்கொண்டே இருப்பேன். ஆனால் இந்த புத்தகம் என்னை அவ்வளவு கடுமையாக பாதித்தது. மோடி என்கிற மனிதனை புகழ்பவர்கள் ஒரு பக்கம் என்றால், காரணமில்லாமலேயே மோடி என்கிற மனிதனை வெறுப்பவர்கள் இன்னொரு பக்கமாக இருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் மோடிக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதையே தங்கள் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறதே, அது குறித்து உண்மையில் நான் கவலைப்படுகிறேன். விருப்பு வெறுப்பு இல்லாமல் தான் நீங்கள் பிரச்சனைகளை அணுக வேண்டும். அதனாலே தான் நீங்கள் இந்த புத்தகத்துடைய பெருமை, அது இந்த ஸ்லாண்டிங்காக எழுதுவது, பயாஸாக எழுதுவது என்று சொல்லுவார்கள். சார்பு தன்மையோடு தான் பேனா பிடித்து இன்றைக்கு யாரும் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். எந்த சார்பு தன்மையும் இல்லாமல் மோடி என்கிற ஒரு மனிதன் இந்த தேசத்திற்கு என்ன செய்திருக்கிறார், விழுந்து கிடந்த பாரதிய ஜனதா கட்சியை எப்படி எழுச்சி மிக்க பேரியக்கமாக மாற்றி இருக்கிறார் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். அதில் 13 ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் ஆற்றிய சாதனைகள், காரணம் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்து அவர் ஆற்றிய பல்வேறு சாதனைகளை நாடு அறிந்து வைத்திருக்கிறது நன்றாக. ஆனால் இவற்றை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த 3-4 செய்திகளை மட்டும் உங்களிடம் நிச்சயம் சேர்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதில் தான் எனக்கு மோடியினுடைய பெருமையும் மோடியினுடைய சிறப்பும் தெளிவாக தெரிகிறது. இது மிக முக்கியமானது. சமரஸ் கிராம், இது சாதாரண ஒன்று அல்ல. இதுதான் காந்தியம்.
காந்தியத்துக்கும் RSSக்கும் என்ன தொடர்பு? காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே RSS சார்ந்தவன். அந்த கோட்சே கும்பலுக்கு பக்கத்தில் தமிழருவி மணியன் போய் நிற்கலாமா என்று ஒரு கூட்டம் கேட்கிறதே, அந்த கூட்டத்திற்கு இந்த இடத்தில் இந்த புத்தகத்தின் வாயிலாக நான் பதில் சொல்கிறேன். சமரஸ் கிராம் என்றால் என்ன? கருத்தொற்றுமை உள்ள கிராமம். மகாத்மா காந்தி திரும்ப திரும்ப சொன்னார், இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்றார். மகாத்மா காந்தியினுடைய சிந்தனையும் தத்துவமே ஒன்றுதான், டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர். அதிகார பரவல் தான் இருக்க வேண்டுமே தவிர அதிகார குவியல் இருக்கலாகாது. ஒவ்வொரு கிராமமும் ஒரு கிராம குடியரசாக இருக்க வேண்டும். அந்த கிராமத்தினுடைய மக்கள் அந்த கிராமத்தினுடைய முன்னேற்றத்திற்கான அடிப்படை தேவைகளை அவர்கள் முதலில் திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு அவர்களாகவே தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். கன்னியாகுமரியின் ஓரத்திலே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் எது வேண்டும் என்பதை டெல்லியிலே இருப்பவர்கள் தீர்மானிக்கலாகாது. அந்த கிராமத்தின் தேவையை அந்த கிராம மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு காந்தி சொன்னது, ஊராட்சி தேர்தல்களில் அரசியலே கூடாது என்றார். லோக்கல் பாடி எலெக்ஷன், ஊராட்சி தேர்தல்களில் அரசியல் கூடாது. ஏன்? ஒரு கிராமத்திற்குள்ளே கிராம ஊராட்சி தலைவர் தேர்தல் நடக்கிற பொழுதே அங்கே ஜாதி வந்து நிற்கும், அங்கே மதம் வந்து நிற்கும், அங்கே பணம் வந்து நிற்கும். இப்படி பல்வேறு சக்திகள் அந்த ஒரு கிராமத்தையே சின்னாபின்னமாக்கி சிதைத்து விடும். கிராமத்தின் ஒற்றுமை முதலில் பலிபீடத்திலே கொண்டு போய் நிறுத்தப்படும். அதனால் கிராமம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்தியாவில் 6 லட்சம் கிராமங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கிராமமும் கருத்தொற்றுமையின் அடிப்படையிலேயே காரியங்களை செய்வதென்றால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே கருத்தொற்றுமையை தவிர வேற்றுமையை பார்க்க முடியாது. இதை குஜராத்தில் மோடி சாதிக்கிறார். சமரஸ் கிராம். சமரஸ் கிராம் என்றால் வேறொன்றும் இல்லை, கருத்தொற்றுமை உள்ள கிராமம். இந்த தேசத்தின் இரண்டாவது விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய இரண்டாவது மகாத்மா என்று என்னை போன்றவர்கள் நெஞ்சில் வைத்து போற்றுகின்ற ஜெயபிரகாஷ் நாராயண். நீங்கள் JP போன்றவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் என் இளம் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் படிப்பது கிடையாது. JP போன்ற ஒரு மனிதனை பற்றி பேசினாலே நான் தன்வயம் இழந்து பேசுவேன். இவர்களை பற்றியெல்லாம் நான் ஏராளமாக பேசியிருக்கிறேன். இந்த தேசத்திற்கு தங்களை முற்றாக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான மனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற தாகத்திலும் தவிப்பிலும் நான் 12 மாபெரும் தலைவருடைய வாழ்க்கை வரலாறு முழுவதையும் பேசியிருக்கிறேன். அது யூடியூபில் இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் காந்தியை பற்றி, நேதாஜியை பற்றி, ஜெயபிரகாஷ் நாராயணை பற்றி, காமராஜரை பற்றி, ஜீவாவை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறேன். அதில் உள்ளே நீங்கள் சென்று பார்த்தால் அதிகபட்சம் 1 லட்சம் பேர் பார்த்திருப்பார்.
ஆனால் காவாலா காவாலா என்ற ஒரு பாட்டு வருகிறது. அந்த படம் வந்து காவாலா காவாலா வெளிவந்த ஒரே நாளில் 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்றால், நான் பாரதியை நினைத்து பார்க்கிறேன். விதியே விதியே தமிழச் சாதியை என் செய்ய நினைத்தாய் என குறையாயோ. எங்கே போகிறது இந்த இனம்? எங்கே விழுந்து கிடக்கிறது உங்கள் ரசனை? இன்றைய இளைய தலைமுறை எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது? சீரழிப்பவர்கள் யார் யார்? இவற்றையெல்லாம் யோசிக்க யோசிக்க இருதயமே ரணப்பட்டு விடுகிறது. அந்த ஜெயபிரகாஷ் நாராயணனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் பேசியது யூடியூபில் இருக்கிறது. இணையற்ற மனிதன். காந்தி பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு லண்டனுக்குத்தான் போனார். நேரு பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்கு லண்டனுக்குத்தான் போனார். ஆனால் ஜேபி தன்னுடைய உயர்கல்வியை பெறுவதற்கு லண்டனுக்கு போகவில்லை, அமெரிக்காவுக்கு போனார். ஏன் என்று கேட்டால், என் மண்ணை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த நாட்டின் தலைநகரத்தில் நான் சென்று கல்வி கற்க விரும்பவில்லை, அதனால் அந்த இங்கிலாந்து மண்ணில் நான் காலெடுத்து வைக்க விரும்பவில்லை என்று அமெரிக்கா சென்று படித்த மனிதன் அவர். அந்த ஜேபியினுடைய நூற்றாண்டு நடந்தது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்முடைய மோடி இந்த சாதனையை செய்கிறார். அந்த சாதனை தான் சமரஸ் கிராம். இந்த சமரச கிராம், சமரசம் என்றாலே என்ன? இணக்கம். அங்கே பிளவு இல்லை, பகை இல்லை, பேதம் இல்லை, பூசல் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கருத்தொற்றுமையை உருவாக்கி ஒவ்வொரு ஊராட்சியிலும் நீங்கள் தலைவரும் நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுது அங்கே ஜாதி குறுக்கே வராது, மதம் குறுக்கே வராது, பணம் குறுக்கே வராது. இவை அனைத்தையும் மீறி கிராம மக்கள் ஒன்றாக இணைவார். கிராம மக்கள் ஒன்றாக இணைந்து கிராமத்தின் தேவைகளை அவர்களே புரிந்து அவற்றை தங்களுக்கு தாங்களே நிறைவேற்றிக் கொள்வதற்கான திட்டம்தான் இந்த சமரஸ் கிராம். சரி, இந்த சமரஸ் கிராமை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னதோடு மூடி நிற்கவில்லை. குஜராத் மாநிலத்தில் உள்ள எந்தெந்த கிராமம் இந்த கருத்தொற்றுமையின் அடிப்படையில் தேர்தலே இல்லாமல் நிர்வாகிகளை கொண்டு வருகிறதோ அவற்றிற்கு அரசு நிதி உதவி தரும், மானியம் தரும் என்று ஊக்குவித்தார். இது இந்தியா முழுவதும் பின்பற்றப்பட வேண்டிய மிகப்பெரிய காந்திய கனவு. காந்தியத்தின் விரோதி என்று பேசப்படுகிற மோடி தான் இந்த காந்திய கனவை தன்னுடைய ஆட்சி காலத்தில் குஜராத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். இன்னொன்று நீங்கள் பார்க்க வேண்டும், பஞ்ச கிராம மித்ரா யோஜனா.
இவற்றையெல்லாம் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலினுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். நம்முடைய முதல்வர் இருக்கிறாரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம் மக்களை நோக்கி, அப்புறம் முதல்வர் பல்வேறு திட்டங்கள். ஒரு திட்டத்தை நான் புரிந்து கொள்வதற்குள்ளாக இன்னொரு திட்டம், அந்த திட்டம் என்ன என்று அறிந்து கொள்வதற்கு முன்னாக இன்னொரு திட்டம். அப்படி என்றால் இவர் அறிவிக்கிற எந்த திட்டம் எவனுக்கு போய் சேர்ந்தது, எவன் எந்த நன்மையை அடைந்தான், அதனால் என்ன பயன் கிடைத்தது என்று எவனுக்குமே தெரியாது. ஒவ்வொரு திட்டமாக நீங்கள் அறிவிக்கிறீர்கள். இது போன்ற திட்டங்களை நீங்கள் அந்த புத்தகத்தை படித்துவிட்டு அறிவியுங்களே. மக்கள் நலனில் நாட்டம் இருந்தா. இது மோடியின் மூளையிலே உதித்த ஒரு அற்புதமான திட்டம் பாருங்கள். பஞ்ச கிராம மித்ரா யோஜனா என்றால் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் 5 பேர் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பஞ்ச கிராம மித்ரா, நண்பர்கள், பகையே கிடையாது. மோடி எப்பொழுது பேசினாலும் அந்த 5 கோடி குஜராத்தியர்களுக்கான அரசு என்று தான் சொல்வாரே தவிர இந்துக்களுக்கான அரசு என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. மோடி தன்னுடைய வாழ்நாளில் ஒரு வார்த்தையை கூட ஒரு இஸ்லாமியருக்கு எதிராகவோ ஒரு கிறிஸ்தவருக்கு எதிராகவோ உதிர்த்ததே கிடையாது. ஆனால் திட்டமிட்டே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானவர் மோடி என்று ஒரு பிரச்சாரத்தை இங்கே வலிமையாக பரப்ப முயல்கிறார்கள். அவர் சொன்னதெல்லாம் குஜராத்தை ஆளுகிற பொழுது 5 கோடி குஜராத்தியர்களுக்குமான வளர்ச்சி, 5 கோடி குஜராத்தியர்களுக்கான முன்னேற்றம் என்று 5 கோடி மக்களுக்காக பேசினார். இந்த தேசத்தின் பிரதமரான பிறகு 140 கோடி மக்களுக்குமான வளர்ச்சி, 140 கோடி மக்களுக்குமான திட்டம் என்று அனைவருக்குமான திட்டத்தையும் வளர்ச்சியையும் தான் அவர் பேசுகிறார். இதில் நீங்கள் 5 திட்டங்களை பாருங்கள். வியந்து போய் தான் உங்களிடம் நான் இதை பதிவு செய்கிறேன். அதற்கு பெயர் பஞ்ச கிராம மித்ரா யோஜனா என்றால் ஒவ்வொரு கிராமத்திலும் 5 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அந்த 5 உறுப்பினர்கள் ஒருவர் வேளாண்மை விவசாயி, இன்னொருவர் கல்வி, மூன்றாவது மனிதர் சுகாதாரம், நான்காவது மனிதர் வளர்ச்சி, ஐந்தாவது மனிதர் சமூக நலத்திட்டங்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள மக்களில் 5 பேரை தேர்ந்தெடுப்பது, 5 பேரும் இளைஞர்களாக இருப்பது. That is very important. இளைஞர்களை கொண்டு வருகிறார். 5 பேர் இளைஞர்களை தேர்ந்தெடுப்பது அந்த கிராமத்தில். ஒருவர் கல்வி குறித்து, ஒருவர் விவசாயம் குறித்து, ஒருவர் ஆரோக்கியம் குறித்து, ஒருவர் வளர்ச்சி குறித்து, ஒருவர் அந்த கிராமத்திற்கு வேண்டிய சமூக நல திட்டங்கள் குறித்து சிந்திக்க வேண்டும். அவற்றை அதிகார வர்க்கத்திடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிகார வர்க்கமும் இந்த 5 பேர் கொண்ட அமைப்பும் சேர்ந்து சிந்தித்து அதற்கான திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் இந்த பஞ்ச கிராம மித்ரா யோஜனா. இப்படி இந்த தமிழ்நாட்டில் எங்காவது உண்டா?
தமிழ்நாட்டில் எந்த ஒரு கிராமத்திலாவது இருக்கக்கூடிய மக்களில் ஒரு 5 இளைஞர்களை தேடி பிடித்து அந்த 5 இளைஞர்களை, தம்பி நீ கல்வியை கவனி, நீ விவசாயத்தை கவனி, நீ மருத்துவத்தை கவனி, நீ வளர்ச்சியை கவனி, நீ சமூக நலத்தை கவனி என்று சொல்லி பயிற்சி கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தம்பி, ஒவ்வொரு இடத்திலும் பூத் கமிட்டி அமையுங்கள். அந்த பூத் கமிட்டியில் 30 பேர் இருங்கள். அந்த 30 பேர் இருந்து அத்தனை குடும்பங்களிலும் இருக்கிற வாக்காளர்கள் நம்முடைய கட்சிக்கு வாக்களிப்பதற்காக கொண்டு வருகிற வேலையை பாருங்கள். இதுதானே தமிழ்நாட்டில் நடக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் இதற்குத்தானே பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் 13 முறை முதலமைச்சராக வந்த மோடி ஒரு நாளும் இந்த வேலை செய்யவில்லை. ஒவ்வொரு கிராமத்திலும் 5 அறிவார்ந்த பொறுப்புணர்வு உள்ள இளைஞர்களை இழுக்கிறார். அப்படி என்றால் இளைஞனாக இருக்கிற பொழுதே சமூகம் சார்ந்த பொறுப்புணர்வு வருகிறது, திட்டமிடுவதற்கான அறிவு வருகிறது, அதிகார வர்க்கத்தோடு இணைந்து எப்படி செயற்படுவது என்கிற தெளிவு வருகிறது. இவை அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்த மனிதன் தான் மோடி. பஞ்ச கிராம மித்ரா யோஜனா.